அம்மாடி, என் பெத்த மகளே ராதிகா, உனக்கு என்னம்மா ஆச்சு? போன போட்டு முசு முசுன்னு அழுவியேம்மா. அம்மா மனசு தாங்காம ஓடோடி வந்துட்டேம்மா. அம்மா ராதிகா. அம்மா, என் மக என்ன பெண்டு கலண்ட சைக்கிள் மாதிரி வந்துகிட்டே இருக்கா. அம்மாடி ராதிகா, உனக்கு என்னம்மா ஆச்சு? எம்மா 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 எம்மா, நான் என்னத்த சொல்ல? என்ன மக்கா ராதிகா, என்னாச்சு? ஏன் ராஜ பரம்பரை மாதிரி கம்பீரமா நடந்து வரீங்கேம்மா? என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி நடந்து வரவ? எம்மா, என் நாத்தனார் இன்னைக்கு சிக்கன் பிரியாணி வைக்க சொன்னாமா. சரி மக்கா, அதுக்கு ஏன் நீ இப்படி வளைஞ்சு கிடக்க? இருமா, நான் சொல்ல வேணாமா. சிக்கன் பிரியாணி செய்யறதுக்காக பெரிய பாத்திரமா தேவைப்பட்டுச்சு. பரங்கி மேல கிடந்துச்சுமா, எடுக்கலாமேன்னு சேர போட்டு ஏறி நின்றேன் பாரு, தடுக்கி விட்டு கீழே விழுந்துட்டேமா, இடுப்பு எலும்பு முறிஞ்சு போச்சு. ஐயோ கடவுளே கடவுளே, என் பெத்த மக மேல இருந்து கீழே விழுந்து புட்டாளே, நீ எதுக்குமா இம்பிட்டு வேலையெல்லாம் செய்கிற? உன் நாத்தனாருக்கு சிக்கன் பிரியாணி வேணும்னா உன் நாத்தனாரையில ஏறி விட்டு அந்த பாத்திரத்தை எடுக்க சொல்லிருக்கணும். அதை விட்டு நீ ஏமா ஏறுனே? நீனே அறுபது எழுபது கிலோ இருக்க, அந்த சேரு தாங்குமா? என் மக எம்பிட்டு தூரத்துல இருந்து விழுந்தாலோ இப்படி குறுக்க உடைச்சுக்கிட்டு வந்து நிக்கிறாளே. எப்ப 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 குத்துதம்மா குத்துதம்மா, என்னால ரொம்ப நேரம் நிக்க முடியலம்மா, நிக்க முடியலம்மா, ரொம்ப வலி தாங்க முடியல. அதுக்கு தே உடைய போன் போட்டு வர சொன்னேன். ஐயம்மா வலிக்குதம்மா. என் பெத்த மக ஆசை மக குறுக்கெலும்பு உடைச்சுக்கிட்டு நிக்கிறா. உன் நாத்தனாரு மாமியார்காரி எங்கடி? என்ன ஏதுன்னு கூட பார்க்கலையா? அம்மா சிக்கன் பிரியாணி செஞ்சு வை, நாங்க மார்னிங் படத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு போயிட்டாளுகம்மா போயிட்டாளுகம்மா. என்னை தூக்கி விட கூட ஒரு நாள் இல்ல. அதாம உனக்கு போன போட்டு வர சொன்னேன். உன் மக நிலைமைய பாருமா பாருமா. நான் ஆசையா பெத்து வளர்த்த மக வேலைக்காரி மாதிரி கஷ்டப்படணும், அவளுக்கு தியேட்டருக்கு போய் படம் பார்க்கணுமா? ம், ஏ ராதிகா, ஒரு நிமிஷம் டி, ஒரு நிமிஷம் கூட நீ இங்க இருக்க கூடாது. வாடி வாடி, நம்ம வீட்டுக்கு போவோம் வா. அம்மா சிக்கனை கழுவி வச்சிருக்கேம்மா, சிக்கன் பிரியாணி செய்யணும். அடச்சி கூமுட்டை, இடுப்பு எலும்பு முறிஞ்சு கிடக்கு, சிக்கன் பிரியாணி செய்ய போறியா? வாடி. அம்மா எனக்கும் சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குமா, செஞ்சு தாமா. அடியே தின்னி மூட்டை, நம்ம வீட்டுக்கு வாடி, உன் அண்ணி கறியை செய்ய சொல்லி நீ நல்லா உட்கார்ந்து தின்னு. சரிம்மா, இனி ஏசிக்கிட்டே இருக்காதம்மா, எனக்கு வேற இடுப்பு எலும்புலாம் வலிச்சு கிடக்கு, கை தாங்கல அப்படியே கூட்டிட்டு போமா. என் மக புள்ளிமானு மாதிரி குதிச்சு குதிச்சுல எங்க வீட்டுக்கு வருவா, இப்ப நொண்டி நொண்டியில வந்துகிட்டு கிடக்கா. எம்மா ராதிகா, பைய பைய போமா, விழுந்து விழுந்து தொலைச்சிடாத. அம்மா என்னால ரொம்ப தூரம்லாம் நடந்து வர முடியாதும்மா, ஆட்டோ புடிமா போவோம். சரி மக்களே, சரி சரி. அம்மாடி மக்கா ராதிகா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்மா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வா உள்ளக்க வாமா. என் மக பிறந்த வீட்டுக்கு வரும்போது புள்ளிமான் மாதிரி குதிச்சு குதிச்சுலாம் வருவா. எப்படி நெளிஞ்சு போய் வந்திருக்காளே, நெளிஞ்சு போய் வந்திருக்காளே. அம்மா, எல்லாத்துக்கும் என் நாத்தனார் காரிதாம்மா காரணம். செத்த என்னை நிம்மதியா இருக்க விட மாட்டா. அந்த வேலையை பாரு, இந்த வேலையை பாருன்னு போட்டு நச்சரிச்சாமா, நச்சரிச்சா. அக்கா, உன் புருஷன் வீட்டுக்கு ஒரு மாசம் நீ போகவே வேணாமா. உடம்ப தேத்திட்டு நீ போகணும். படுமா, சோபால படு. அம்மா, என்னால சோபால படுக்க முடியாதும்மா. கை தாங்கல தூக்கி சோபா மேல போடு. எம்மா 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 எம்மா, இடுப்புல பிடிக்காதம்மா, வலிக்குது வலிக்குது வலிக்குது. சத்த பொறுத்துக்க மக்கா, அம்மா சுடுதண்ணி வச்சு ஒத்தரம் கொடுத்தா சரியாயிரும். என் பெத்த மக்கா என்னம்மா துடிக்கிறா. மக்கா ராதிகா, உன் புருஷனுக்கு போன் போட்டு சொன்னியாமா இந்த மாதிரி கீழே விழுந்துட்டேன்னு? இல்லம்மா, எனக்கு கீழே விழுந்தோடனே கையும் ஓடல காலும் ஓடல. போனை எடுத்தோடனே உனக்கு தாமா பண்ணுனே. அவங்களுக்கு இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குமா, போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டாரு. சரி மக்கா, வேலை முடிஞ்சு வந்து வீட்டுல வந்து தேடி பாப்பார்ல, நீ இல்லைன்னா இங்கதான் வருவாரு. மருமகனை இங்கேயே இருக்க வச்சிருவோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, ரெஸ்ட் எடு. அம்மா, நான் சோபால விழுந்து அலறி துடிச்சுக்கிட்டு இருக்கேன், அண்ணியவே காணா. அவ என்ன செய்ய போற? ரூமுக்குள்ள நல்லா என்ஜாய் பண்ணுவா. அவளுக்குலாம் வந்த வாழ்க்கையா? கூரை வீட்ல இருந்தவெல்லாம் சொகுசா இருக்கா, ஆனா மாடி வீட்ல இருந்தவ இப்படி மயங்கி போய் கிடக்காளே. மருமகளே,
என்னத்தே?
அம்மாடி சின்ன பொண்ணே, மருமகளே பாருமா, என் பெத்த மகளை பாருமா, எப்படி கிடக்கான்னு பாருமா.
ஆ, என்னத்தே ஆச்சு ராதிகாவுக்கு? நல்ல பொறுக்கு தின்னுட்டு எந்திரிக்க முடியாம கிடக்காளா?
ஐயோ இல்ல மருமகளே, என் மக ஏதோ ஒரு பொருள் எடுக்க பரங்கி மேல ஏறி இருப்பா போல இருக்கு. மேல இருந்து கீழே விழுந்துட்டா மருமகளே, குறுக்கெலும்பு உடைஞ்சு கிடக்கா.
ஆ, கீழே விழுந்துட்டாளா? ராதிகா, உனக்கு என்னமா ஆச்சு?
அண்ணி அண்ணி, என் குறுக்கெலும்பு உடைஞ்சிருச்சு அண்ணி அண்ணி.
எத்தே, இப்படி வழியில துடிக்கிறாளே, ஆஸ்பத்திரிக்கு போய் காமிக்காம எதுக்கு இவளை இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
அம்மாடி மருமகளே, காசு இல்லாத வேலையில ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனா பல ஆயிரங்கள் செலவாகும். அதுக்கு என்னை தேன் பிடிச்சு கிழிப்ப. அதே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன், ஆட்டுக்கால் சூப்பு நெஞ்செலும்பு சூப்புலாம் வச்சு கொடுத்தா சரியாயிரும் மருமகளே. ஆமா அண்ணி, கிட்னி வறுவல் ஆட்டு மூளை எல்லாம் சாப்பிட்டா சரியாயிரும் அண்ணி. என்னை பக்குவமா பாத்துக்கிறங்க அண்ணி.
ஏ எப்பா, குறுக்கெலும்பு உடஞ்ச நேரத்துலயும் வகை வகையால கேக்குறா.
என்ன மருமகளே இப்படியே நின்னுகிட்டு இருக்க? சீக்கிரமா சுடு தண்ணி வச்சு எடுத்துட்டு வா, என் மகளுக்கு ஒத்தரத்தை கொடுப்போம்.
ஆ ஆ, இந்த போய் எடுத்துட்டு வரேன் தே. ஏ எப்பா, சும்மா நாளையே நம்மள போட்டு உயிரை வாங்குவா. குறுக்கெலும்பு வேற உடஞ்சு போச்சா, என்னைய போட்டு என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியலையே.
அம்மா, ஃபேன் காத்து சரியாவே வரலம்மா, பன்னெண்டாம் நம்பர்ல வை. மக்களே, அஞ்சு நம்பர் வரைக்கும் தாமா இருக்கு, பன்னெண்டாம் நம்பர்லாம் இல்ல, அஞ்சுலதே ஓடுது. அண்ணன் வரவும் நல்ல ஏசியா ஒண்ணு வாங்கிட்டு வர சொல்றேன். ரூமுக்குள்ள ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஏ எப்பா பகல்லையே குளிர் இந்த வாட்டு வாட்டுது. இவளுக்கு ஏசி தேவைப்படுதாம்ல, ஏசி. ம்
சார் டீ ஆர்டர் பண்ணீங்க, வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஆயிருச்சு. ஆனா நீங்க குடிக்காம என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பிரியா, உன்னைய பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும் பிரியா, எனக்கு சோறு தண்ணி எதுவுமே வேணாம்.
ஆ சார், நான் அன்னைக்கே பீச்சுக்கு கூப்பிடையில சொன்னேன், நீங்க இனிமே எங்க கூப்பிட்டாலும் நான் வர மாட்டேன்னு. ஆனா திரும்பவும் என்னைய டீ குடிக்க டீ ஷாப்புக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
பிரியா, நான் டீ குடிக்க போறேன் வாரியான்னு தான் கேட்டேன். நீ மறு வார்த்தை எதுவும் பேசாம ஓகேன்னு சொன்னியே பிரியா, என்ன?
ஆ அது அது வந்து நானும் நீங்க கூப்பிடும் போது வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறது. மீறி வந்துறேன் சார்.
அப்ப என்னோட வெளியில வாரத்துல உனக்கும் இஷ்டம்தான், ஆனா கஷ்டம் மாதிரியே பேசுறிய பிரியா.
சார் உங்களோட எங்க போனாலும் நேரம் போறதே தெரியல சார். அந்த நாளே எனக்கு அழகா தெரியுது சார். அதான் நீங்க கூப்பிட்டோன்னா மறுக்க முடியாம நானும் வந்துடுறேன்.
சரி பிரியா, பீச்சு போயிட்டோம், டீ ஷாப்பும் வந்துட்டோம், அடுத்து எங்க போகலாம்?
ம்ஹும், இனிமே நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வரவே மாட்டேன்.
ம் இப்படித்தான் சொல்லுவ பிரியா, ஆனா கூப்பிட்டோன்னு மொத ஆளா பைக்ல வந்து உட்காந்துருவியே.
போங்க சார், நீங்க கூப்பிட்டனால தானே நான் வந்தேன். நானாவ வந்தேன். இனிமே நீங்க கூப்பிட்டாலும் நான் வரவே மாட்டேன்.
ஓ அப்படியா, நான் எங்க கூப்பிட்டாலும் வரமாட்டேன்.
ஆமா, வரவே மாட்டேன்.
சரி, உன்னை கல்யாணம் பண்ணிக்க எங்க வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு போனா கூட நீ வரமாட்டியா பிரியா?
ஆ, ஆ.
கண்ணோடு கண் சேரும் போது வார்த்தைகள் எங்கே போகும்? கண்ணே என் முன்னே வந்தால் என் நெஞ்சம் குழந்தையாகும். விழியில் உன் விழியில் வந்து விழுந்தேன் அந்த நொடியில், என் எதிர்காலம் நீதான் என்று உயிர் சொன்னதே.
வழியில் அந்த வழியில் வந்து நடந்தேன் அந்த நொடியில், என் வழித்துணை நீதான் என்று நிழல் சொன்னதே.
உன்னோடு வாழ்ந்திடத்தானே நான் வாழ்கிறேன்.
உன் கையில் என் கையை தந்து தூள் சாகிறேன், தூள் சாகிறேன்.
<laughs> பிரியா, என்னை உனக்கு அவ்வளவு பிடிக்குமா?
ஆமா சார், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அம்மா எம்மா எம்மா, என்ன குறுக்கு வலி வலிக்குது. எம்மா, அண்ணி சுடு தண்ணி வைக்க போறேன்னு போனாங்களேம்மா, இன்னும் காணல. இருமக்கா, அண்ணி கொண்டு வருவா. அம்மாடி மருமகளே, சீக்கிரம் சுடு தண்ணி எடுத்துட்டு வாமா.
ஏத்தே சுடுதண்ணி வைக்க வேணாமா, கொஞ்சம் பொறுங்கத்தே. சுடுதண்ணின்னு சொன்னா கையில வந்துருமா?
என் மக எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டாளே.
எத்தே இந்தாங்க தே, நல்லா கொதிக்க கொதிக்க சுடுதண்ணிய வச்சு கொண்டு வந்திருக்கேன். நல்லா பொறுக்க வச்சு ஒத்தரம் கொடுங்க தே, அப்பத்தே வலிலாம் பறந்து போகும்.
அம்மாடி ராதிகா, அப்படியே குப்புற அடிச்சு படுமா, அம்மா உத்தர வைக்கிறேன். அம்மா எனக்கு பயமா இருக்குமா, சுடுதண்ணியிலேயே நான் குளிக்கவே மாட்டேன். கொதிக்க கொதிக்க வேற தண்ணியா இருக்குமா, பார்த்து வையுமா, வெந்துற போகுது.
ஏ நாத்து, ஏழு கழுத வயசாச்சு, இன்னமும் சுடுதண்ணிக்கு பயந்துகிட்டு இருக்க. அதெல்லாம் அத்தே பொறுக்கிற சூடாதான் வைப்பாங்க, திரும்பி படு.
யாத்தே யாத்தே, திரும்பி கூட படுக்க முடியலையே. என் பெத்த மக இப்படி குறுக்கடைஞ்சு போய் கிடக்காளே. பொறுத்துக்க மக்கா, பொறுத்துக்க. சுட சுட வச்சாத்தே குறுக்கோழிலாம் தேவலையாது. அம்மா முடியலம்மா, முடியலம்மா, முடியலம்மா.
இங்க பாரு நாத்து, கொஞ்சம் பொறுத்துக்க, சரி ஆயிரும். இல்லைன்னா ஆஸ்பத்திரி தான் கூட்டிட்டு போகணும். அங்க மாத்திரை மருந்து எக்ஸ்ரே அது இது லொட்டு லொசுக்குன்னு பார்த்து பல லட்சங்கள் செலவாகும். நாத்து கொஞ்சம் பொறுத்துக்க.
அண்ணி அண்ணி முடியல நீ, முடியல நீ, வலியா வலிக்குது அண்ணி, வலிக்குது அண்ணி. ஊர் உலகத்துல எல்லாம் கல்யாணம் முடிச்ச பொண்ணுங்க என்னமா சொகுசா வாழ்ந்துகிட்டே இருக்குங்க. ஆனா என் பேக்கு மக ஒண்ணு மாத்தி ஒண்ணு இழுத்துக்கிட்டு வராளே, இவள வச்சுக்கிட்டு எனக்கு ஒண்ணும் புரியலையே. கூப்பிட்ட சிரிக்கியால இருக்கா. அம்மா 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 அம்மா, அதே இடத்துல ரொம்ப வலிக்குது, அங்கதான் ரொம்ப வலிக்குது. யாத்தே தாங்க முடியலையே. அம்பிடுத்தாமக்கா, அம்பிடுத்தேன். கொஞ்சம் பொறுத்துக்கமா, கொஞ்சம் பொறுத்துக்க, வலிலாம் பறந்து போயிரும். அப்பா ஒத்தர வைக்கவும் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
ராதிகா கொஞ்சம் கண்ணை மூடி தூங்குமா, வள்ளிலாம் பறந்து போயிரும்.
சரி அண்ணி. அண்ணி காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கேன் அண்ணி. ஒரு பத்து இட்லியும் கார சட்னியும் வச்சு கொண்டு வாங்க அண்ணி, பசிக்குது.
ஏ ஆத்தே, என்னதான் அடிபட்டாலும் இந்த வயித்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஆ, இந்தா போய் எடுத்துட்டு வரேன் ராதிகா.
மருமகளே சீக்கிரமா என் மகளுக்கு இட்லி சுட்டு கொடுத்துட்டு மத்தியானத்துக்கு ஆட்டுக்கால் சூப்பு வச்சு கொடுமா. ஆமா அண்ணி, அப்படியே மூளையும் ஈரலையும் மறந்துடாதீங்க.
ஆ சரிம்மா.
அண்ணி சரிம்மா சரிம்மான்னு நின்னுட்டே நின்னுக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரமா வேலையை ஆரம்பிங்க அண்ணி.
இந்த நாத்துக்கு என்னைய மட்டும் வேலை சொல்லாம இருக்கவே முடியாதே. சி.